சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நீதிமொழிகள் 13வது அதிகாரம் 25வது வசனம். நீதிமான் தனக்கு திருப்தியாக புசிக்கிறான், துன்மார்க்கருடைய வயிறோ பசியாயிருக்கும். கர்த்தர் நீதிமான்களை, நீதிமொழிகள் 10:3, கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்த விடார், துன்மார்க்கருடைய பொருளையோ அகற்றி விடுகிறார். இந்த ரெண்டு வசனத்திலையும் பார்த்தீங்கன்னா நீதிமான் வந்து எவ்வளவு ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க அப்படிங்கிறத வந்து சொல்லப்பட்டிருக்கும். திருப்தியாக புசிக்கிறான் அப்படின்னா உங்களுக்கு பசின்னா என்ன, நம்ம எதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணலாம்? அதாவது நம்ம எதையாவது சாப்பிட்டு அந்த பசியை அமர்த்துவோம் இல்லையா? அப்போ ஏதாவது சாப்பிட்ணும், ரைஸ் தான் சாப்பிட்ணுன்ட்டு இல்லை, அது காய்கறிகளை சாப்பிடலாம், பழங்களை சாப்பிடலாம், இல்லை ஒரு காஃபி டீ குடிச்சு கூட வயிறை நிரப்பலாம். ஆனால் அந்த நிரப்புகிற அனுபவம் இருக்குல்ல, இது வந்து லைஃப்பை வந்து இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கலாம். நீதிமான் தனக்கு திருப்தியாக புசிக்கிறான், நீதிமான்களை பசியினால் வருந்த விடார் அப்படின்னா நம்ம எல்லாருக்குள்ளேயுமே ஒரு தாகம் உண்டு, எதையாவது செய்யணும், கர்த்தருக்காக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நமக்குள்ள ஒரு வாஞ்சை இருக்கும் இல்லையா? அப்போ இந்த வாஞ்சையை கர்த்தர் என்ன செய்கிறார்னா நிறைவேற்றுகிறாராம் நீதிமான்களுக்கு. அப்போ நீதிமான்களுடைய லைஃப் எப்போதுமே ஏக்கத்தோடு இருக்கிற ஒரு வாழ்க்கையில திருப்தி ஆகிற ஒரு வாழ்க்கை. நம்ம ரட்சிக்கப்பட்டு நம்ம கர்த்தருக்காக ஏதாவது செய்யணும்னு விரும்பும் போது கர்த்தர் என்ன செய்கிறார், நம்மளை அதற்கேற்ற பாதையில நடத்த நம்மளை வந்து சுத்திகரித்து நம்மளை அந்த பாதையில நடத்துகிறார். அப்போ நமக்கு என்ன ஆகும், நம்ம ஒவ்வொரு படியா கர்த்தர் உயர்த்தி கொண்டே வருகிறார். இப்போ நீங்க மோசே எடுத்துக்கிட்டீங்கன்னா 40 வருஷம் அவர் வனாந்திரத்துல இருக்கிறார். 40 வருஷம் வெறும் ஆடுகளை மேய்க்கிறத மட்டுமே அவர் வேலையா வச்சிருந்தாரான்னா அப்படி இல்லை. அவர் ஆடுகளை மேய்த்துக்கிட்டே அவருடைய தன்னுடைய கடந்த காலத்தை யோசிச்சிருப்பாரு, தனக்குள்ள இருந்த நிறைய தவறுகளை உணர்ந்திருப்பாரு, நான் எப்படிலாம் நடந்திருக்க வேண்டாங்கிறத சிந்திச்சிருப்பாரு, எனக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைச்சா நான் எப்படிலாம் இருக்கலாம்னு யோசிச்சிருப்பாரு, இப்ப இருக்கிற குடும்பத்தை நான் எப்படி வந்து சரிவர நடத்துறது அப்படின்லாம் சிந்திச்சிருப்பாரு இல்லையா? அப்ப இந்த 40 வருஷம் வீணாய் போன வருஷம் இல்லை, அது ஏதோ ஒரு வகையில மோசேயை உருவாக்கி அவர் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு தேவன் வந்து மோசேயை உயர்த்தினார். அது போலதான் நீதிமான்களுடைய லைஃப் ஒரு காலம் வரைக்கும் ஏதாவது பண்ணணும், நான் ஒண்ணுமே பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். அந்த காலகட்டம் வெறுமையாய் போகாம கர்த்தர் திருப்தியாக்குகிறாராம். பசியினால வருந்த விடாதபடி, இவ்வளவு நாள் ஆச்சே, இத்தனை வருஷம் ஆச்சே, நான் ஒண்ணுமே பண்ணலையே, நான் எதுவுமே பெருசா நடக்கலையே அப்படின்ட்டு அதாவது ஏங்கி ஏங்கி, அதாவது நெடுங்காலமாய் காத்திருக்க விடாம விரும்பினது வந்து ஜீவ விருட்சத்தை போல தேவன் வந்து மாற்றுகிறார். இதே இது துன்மார்க்கரை எப்படி சொல்றாருன்னா, துன்மார்க்கருடைய வயிறோ பசித்தே இருக்கும். அதாவது லைஃப்ல எவ்வளவு பணம் இருந்தாலும் எவ்வளவு காரியம் இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு வெறுமை இருந்து அவங்க லைஃப்பை திருப்தியாக்க விடாம அவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கும். நம்மளே பொதுவாக பார்த்துருப்போம், ஒரு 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 குடும்பத்திலேயே ஒன்று இருக்கும் ஒன்று இருக்காது. வசதியான குடும்பத்துல சந்தோஷம் இருக்காது. சந்தோஷம் நிறைவாக இருக்கிற குடும்பத்தில் ஏதோ ஒரு உடல்நல பலவீனம் இருக்கும். எல்லாருமே நல்லா இருக்காங்கங்கும் போது அந்த பிள்ளைகள் நல்லா படிக்கிறதாக இல்லாமல் இருக்கலாம், இல்லை வேற ஏதோ ஒரு காரியம், இப்படி ஏதோ ஒரு குறைகள் சில குடும்பத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்போ கர்த்தர் என்ன சொல்றார்? நீதிமான்களுடைய குடும்பம், நீதிமான்களுடைய சந்ததி, நீதிமான்கள் ஆரம்பத்தில் அப்படி தெரியலாம், போக போக அவங்க இப்படி பசித்திருக்க விடாதபடி கர்த்தர் திருப்திகரமான நிறைவான ஒரு வாழ்க்கையை நடத்த வைப்பார் அப்படின்னு இந்த வசனத்துல தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்தார். அப்போ நம்மளுக்குள்ள இருக்கிற இந்த ஏக்கம் இதெல்லாம் நம்மளை சும்மா விடுறதில்ல. ஏதோ ஒரு காரியத்தை நம்ம தினந்தோறும் கற்றுக்கொண்டே இருக்கிறோம், நம்மளை உருவாக்கி கொண்டே இருக்கிறது. கர்த்தர் எப்படி நம்மளை இந்த நிறைவான வாழ்க்கைக்கு நடத்தணுங்கிறத நம்ம டெய்லி லைஃப்பில் ஆக்ஷனில் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். நம்ம செய்கிற ஒரே பெரிய காரியம் என்ன அப்படின்னா, விடாமல் தேவனை பற்றி கொண்டு வேதம் வாசிக்கிறதுலையும் ஜெபத்துலையும் தரித்திருக்கிறதுனால கர்த்தர் நம்மளை பசியாக இருக்க விடுகிறதில்லை. அதனால் யார் நீங்கள் இன்னும் நான் கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்கலையே, இதை செய்யலையே, அது செய்யலையேன்னு உங்களுக்குள்ள ஒரு வருத்தம் இருந்தால் இந்த வசனத்தை உறுதியாக பிடிச்சுக்கோங்க. கர்த்தர் நீதிமான்களை பசியாக விடுறதில்லை, திருப்தியாக புசிக்கிறான். அதாவது அப்பா நான் நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தேவன் ஒரு நிறைவில் தான் நம்மளை நிச்சயம் நடத்துவார். இந்த காலம் ரொம்ப காலம் நீடிக்க போகிறதில்ல. ஒரு நிறைவான வாழ்க்கைக்கு நேராக நம் வாழ்க்கை மாறத்தான் போகுது. God bless you.